எல்லோருக்கும் வணக்கம்மா. வாசலில் கோலம் போடுறதுக்கு முன்னாடி இந்த தண்ணீரை தெளிச்சுட்டு கோலம் போடுங்கம்மா. நிச்சயமாக உங்கள் வீட்டில் மகாலட்சுமி குடியேறுவாங்க, பணமும் பல மடங்கு பெருகுமா. கோலம் போடுறதுன்றது ஒரு எளிமையான முறை நீங்கள் நினச்சிட்டு இருப்பீங்க. ஒரு வீட்டில் ஒரு நாளில் நம்ம தூங்கி எழுந்த உடனே நம்ம செய்கிற முக்கியமான விஷயம் வாசல் தெளித்து கோலம் போடுறதாம்மா. அந்த வாசல் தெளித்து கோலம் போடுறதால நம்ம வீட்டில் வந்து மூதேவி குடியேறணுமா மகாலட்சுமி குடியேறணுமான்றது நம்ம கிட்ட தான் இருக்கும். நார்மலாகவே கோலம் போடுறதுன்றதே நம்ம வீட்டுக்கு ரொம்ப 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 நல்லதுமா. அதுலேயும் நீங்கள் இப்போ நான் சொல்கிறது தெளித்து நீங்கள் கோலம் போட்டிங்கன்னா உங்கள் வீட்டில் நல்லது மட்டுமே நடக்குமா. அஷ்டலட்சுமி, அதிர்ஷ்ட தேவதை எல்லாருமேமா உங்கள் வீட்டுக்குள்ளே நல்லா வந்து குடியேறி உங்கள் வீட்டில் ஜெகஜோதியாக வாழ வைப்பாங்க. 16 செல்வங்களும் கிடைக்கும். பொன் பொருள் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் நீங்கள் ஒரு வளமான வாழ்க்கை வந்து வாழ்வீங்கம்மா. காலையில் எழுந்ததும் நம்ம முதல்ல நம்ம என்னம்மா செய்கிறோம்? ஃபஸ்ட்டு செய்ய வேண்டியது கோலம் போடுறதுக்கு முன்னாடி முகத்தை கழுவிடணும். முகத்தை கழுவிட்டதுக்கப்புறம் நீங்கள் தொடப்பத்தையே கையில் எடுக்கணும். ஏன்னா தொடப்பத்திலே மகாலட்சுமி குடி கொண்டு இருக்காங்கம்மா. நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, தூங்கி எழுந்து தலையோடு எழுந்து அந்த முகத்தோடு எழுந்து தொடப்பத்தை எடுத்து பெருக்க போயிடுவாங்க. அது மாதிரி பண்ணவே கூடாது. தூங்கி எழுந்து தலையெல்லாம் கொண்டை கட்டிட்டு முகத்தை அலம்பிட்டு அதுக்கப்புறம் தான் தொடப்பத்தை கையில் எடுக்கணும், சரிங்களாம்மா? அதுக்கப்புறம் வாயை தொடப்பத்தை எடுக்கிறதுக்கு முன்னாடி வாயும் கொப்பளிச்சு விட்டுருங்க. அதுக்கப்புறம் தொடப்பத்தை எடுத்துக்கோங்க, சரிங்களா? அதே தூங்கி எழுந்த முகத்தோடயே வரக்கூடாது. அதனால் நீங்கள் தெளித்து கோலம் போடுறதுல கூட ஒரு பிரயோஜனமும் கிடையவே கிடையாதுமா. சரி, வாசல் பெருக்க வந்துட்டீங்க. வாசல் ஏதாச்சும் இருக்குதான்னு ஃபஸ்ட்டு பாருங்கம்மா. யாராவது நைட் நேரத்தில் திருஷ்டிக்காக ஏதாச்சும் சுற்றி ஏதாச்சும் போட்டிருக்காங்களா அப்படின்றத பார்த்துட்டு அதெல்லாம் இருந்துச்சுன்னா ஒரு டைம் நோட்டம் விட்டு அதெல்லாம் இருந்துச்சுன்றப்ப எடுத்து தூரம் போட்டுருங்க. உங்கள் வீட்டில் சாணம் தெளிக்கிற பழக்கம் இருந்துச்சுன்னா சாணம் தெளிங்கம்மா. இல்லை அப்படின்றப்ப சாணம் தெளிக்கிற பழக்கம் இல்லை அப்படின்றப்ப வெறும் தண்ணி தெளிக்கிற பழக்கம் தான் இருக்குன்றப்ப எந்த ஒரு தவறும் கிடையாது. இப்போ நான் சொல்கிற அந்த எளிமையான ஒரு பொருளை தெளித்து நீங்கள் கோலம் போட்டிங்க அப்படின்றப்போ ரொம்ப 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 சிறப்பு. மகாலட்சுமி கடாட்சம் பெருகும். உங்கள் வீட்டில் எல்லாமே நல்லதாக நடக்குமா. இதுக்கு நீங்கள் வந்து தூங்க போகிறதுக்கு முந்தா நாள் நைட்டும் பண்ணலாமா, இல்லை மறுநாள் காலையிலையும் பண்ணலாம். எந்த ஒரு தவறும் கிடையாது. தூங்கி எழுந்தோடனே பண்ண முடியாது இல்லைங்களா? அது இன்றைக்கி நைட்டு நாளைக்கு கோலம் போட போகிறீங்கன்றப்போ தினமும் நைட்டுமே பண்ணிட்டு போய் படுத்துக்கோங்க. என்ன பண்ணணும்னா ஒரு பித்தளை சொம்பு மாதிரி எடுத்துக்கோங்கம்மாங்க. அந்த பித்தளை சொம்பு எடுத்துக்கிட்டு அதில் நல்லா ஒரு 3 ஸ்பூன் அளவு நல்லா மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. மஞ்சத்தூள் மங்களகரமான ஒரு பொருள். அதில் அனைத்து தெய்வங்களும் குடியிருக்காங்க. அவ்வளோ நல்லது, அவ்வளோ சிறப்பானது, அவ்வளோ அவ்வளோ பவர்ஃபுல்லானது கூட. நல்ல மஞ்சத்தூள் போட்டு நம்ம வீட்டில் கிராம்பு இருக்குல்லாமா, பல்லு வலிக்காகலாம் கிராம்பு யூஸ் பண்ணுவோமே, அந்த கிராம்பை ஒரு 10 கிராம்பை நசுக்கி அந்த மஞ்சத்தூளில் போட்டு அந்த சொம்பு மூடி பூஜையிலே வச்சுருங்க, பூஜை அறையில் வச்சுருங்கம்மா. மறுநாள் காலை தூங்கி எழுந்து நீங்கள் வாசல் தெளிக்கிறதுக்கு ஒரு தண்ணி எடுப்பீங்க இல்லையா, அந்த தண்ணியில் இதை அப்படியே ஊற்றிட்டு நீங்கள் வாசல் தெளிங்க. அந்த மஞ்சளும் தண்ணியும் கிராம்பும் நசுக்குன தண்ணியை தெளித்து நீங்கள் கோலம் போடும் பொழுது அந்த வாசலே கம கமன்னு இருக்கும். வீட்டில் இருக்க ஒரு சில பேர் வீட்டில் வந்து அப்படியே தூங்கு மூஞ்சாவே இருப்பாங்க. எதை தொட்டாலும் பிரச்சனையாக இருக்கும், விளங்கவே விளங்காது. குழந்தைங்க சரியாக படிக்கவே மாட்டாங்க. அது காலைல எழுந்து படிங்கன்னா கூட எழுந்துக்கவே மாட்டாங்க. எழும்பும் போதே ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்கும். இது மாதிரிலாம் உங்களுக்கு இருக்குதுன்னு வச்சுக்கோங்கம்மா. இப்போது அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கவங்களுக்குலாம் வந்து இது மாதிரிலாம் கோலம் போட முடியாது இல்லைங்களா? ஸோ இது மாதிரி கோலம் போட முடியாது. நீங்கள் அந்த வாசல் இருக்கு இல்லைங்களா, அந்த வாசலை மட்டுமாவது இந்த மாதிரி மஞ்சள் தண்ணி தெளித்து அந்த வாசலுக்கு மட்டுமாச்சு சும்மா ஒரு கோலமாவில் அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கிறவங்க அந்த வாசப்படிக்கு மட்டுமே கோலம் போடுங்கம்மா. ரொம்ப ரொம்ப நல்லது. வீட்டில் ரொம்ப மனசாந்தம் அடையும், உறவுகள் வலுப்பெறும், மகாலட்சுமி வீட்டில் குடியேறுவாங்க, கையில் பணம் தங்கும், எல்லாமே உங்கள் வீட்டில் நடக்க ஆரம்பிக்குமா.
ஒரு வீட்டில் பிரச்சனைகள் அடுத்தடுத்து வருதுன்றப்போ அந்த வீட்டில் வந்து நெகட்டிவிட்டி நிறைய இருக்கிறதுக்கான அர்த்தமா. உங்கள் வீட்டில் நெகட்டிவிட்டியை இது மாதிரி வெளியேற்றணும் அப்படின்றப்போ இந்த மாதிரி தண்ணி, இந்த மாதிரி ஒரு சில பரிகாரங்கள், ஒரு சில முறைகள்லாம் வீட்டில் பயன்படுத்துனீங்கன்றப்போ நம்ம மகாலட்சுமி தாயை நம்ம வீட்டில் குடிக்கொண்டு நம்ம வீட்டில் இருக்க எல்லா கெட்ட சக்தியும் விரட்டி அழிச்சிருவாங்க. இந்த பதிவை நீங்கள் பார்த்த உடனே இனிமேல் நீங்கள் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். கோலம் போடுறது அப்படி விட காலையில் எழுந்த உடனே புள்ளி வச்சு கோலம் தான் போடணும். மாலையில் வந்து பூ கோலம்லாம் போடணும். காலைல எழுந்து வந்து புள்ளி வச்சு கோலம் போட்டிங்கன்றப்ப அந்த புள்ளி வைக்கிற நேர்த்தி இது எல்லாமே நம்ம அறிவு கூர்மைக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குமா நம்ம முன்னோர்கள் சொன்ன விஷயம். அது மட்டும் இல்லாமல் புள்ளி வச்சு கோலத்தை வந்து தெய்வங்களுக்கான இஷ்ட கோலமாக சொல்லப்படுது. இந்த மாலையில் வந்து பூக்கோலங்கள் வந்து போடணும், சரிங்களா? காலைல புள்ளி வச்சு கோலம் போடணுமா. இது வந்து ஒரு எளிமையான பதிவுமா, உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். வாசலில் கண்டிப்பாக இனிமேல் தண்ணி தெளிச்சு நீங்கள் கோலம் போடுவீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ உங்கள் வீட்டு பக்கத்தில் ஏதாச்சும் ஒரு இறப்பு நடந்துச்சு, உங்கள் வீட்டில் குழந்தைங்க வந்து சரியாக தூங்காமல் அழுதுகிட்டே இருக்காங்கன்றப்போ இது மாதிரி மஞ்சள் தண்ணி தெளிச்சு நீங்கள் கோலம் போடுறதால எந்த ஒரு கெட்ட சக்தியை, கண் திருஷ்டி, பொறாமை எதுவுமே உங்கள் வீட்டுக்குள்ள நுழையாதம்மா. வாசலோடய அது போயிடும். அதனால தான் பதிவு நான் சொல்லியிருக்கேம்மா. உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேம்மா. பிடிச்சா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கம்மா.